நீங்கள் இணைந்திருப்பது அகிலம் டிவியின் செய்திகளுடன். மட்டக்களப்பு கரடியனாறு மகாவித்தியாலயத்தில் சிற்றுண்டிச்சாலையில் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்ட மாணவர்கள் உணவு ஒவ்வாமை காரணமாக வாந்தி எடுத்து முப்பத்தொரு மாணவர்கள் கரடியனாறு வைத்தியசாலையில் இன்று செவ்வாய்க்கிழமை பகல் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இருபத்தி ஏழு பேர் மேலதிக சிகிச்சைக்காக மட்டு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதை அடுத்து அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதுடன் சிற்றுண்டிச்சாலையை நடாத்தி வந்த அதன் உரிமையாளரான பெண் சரணடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பாடசாலையில் உள்ள சிற்றுண்டிச்சாலையில் சம்பவ தினமான இன்று காலை இடைவேளை நேரத்தில் சிற்றுண்டிச்சாலையில் இடியப்பம், புட்டு, இட்லி, நூடுல்ஸ் ஆகிய உணவுகளை மாணவர்கள் வாங்கி சாப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் பகல் ஒரு மணியளவில் சிற்றுண்டிச்சாலையில் உணவு வாங்கி சாப்பிட்ட பல மாணவர்கள் வாந்தி எடுக்க தொடங்கியதை அடுத்து அங்கு பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து வாந்தி எடுத்த மற்றும் மாணவர்களை கரடியனாறு வைத்தியசாலையில் தரம் ஆறு தொடக்கம் பத்து ஆண்டு வரையிலான ஆண் பெண்கள் உட்பட முப்பத்தொரு மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் பல மாணவர்களுக்கு மயக்க நிலை ஏற்பட்டதுடன் தொடர்ந்து வாந்தி எடுத்ததை அடுத்து இருபத்தேழு மாணவர்கள் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக மூன்று ஆம்புலன்ஸ் வண்டியில் ஏற்றப்பட்டு மட்டு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து அங்கு சென்ற பொது சுகாதார பரிசோதகர்கள் சோதனையின் போது பழுதடைந்த நூடுல்ஸ் விற்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அந்த பிரதேசத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டதுடன் சிற்றுண்டிச்சாலை நடாத்தி வந்த பெண் உரிமையாளர் போலீசாரிடம் சென்று சரணடைந்துள்ளதை அடுத்து அவர் கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கரடியனாறு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் என்றும் இணைந்திருங்கள்.